நமஸ்காரம். கதைகள் கீதை மற்றும் வேதங்களின் பிரதிபலிப்பு. நாரதரும் மாயையின் மகத்துவமும். மூவுலகிலும் சஞ்சரித்து நாராயணா நாராயணா என்று எப்போதும் பகவானின் திருநாமத்தை ஜபித்தவர் நாரதர். தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் எல்லோரிடமும் அவர் பக்தியை பரப்பினார். அவருடைய பக்தி மிக உயர்ந்தது. மனம் எப்போதும் பகவானிடமே நிலைத்திருந்தது. ஆனால் ஒரு நாள் மிக சூக்ஷ்மமான ஒரு எண்ணம் அவர் மனதில் உதித்தது. என்னை விட பெரிய பக்தன் யார் இருக்க முடியும்? இது வெளிப்படையான பெருமை அல்ல. ஆனால் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு அழுத்தமான நான் என்ற உணர்வு. அந்த சிறிய அழுத்தத்தை கூட அந்தர்யாமியான பகவான் விஷ்ணு கவனித்தார். நாரதரை தண்டிக்க அல்ல, அவருடைய பக்தியை இன்னும் சுத்தமாக்க வேண்டும் என்பதற்காக பகவான் ஒரு லீலை செய்தார். ஒரு நாள் நாரதர் பகவானை தரிசித்தார். பகவான் சிரித்தபடி கூறினார், நாரதா, எனக்கு ரொம்பவும் தாகமாக இருக்கின்றது. அருகிலுள்ள கிராமத்திலிருந்து கொஞ்சம் நீர் கொண்டு வா. பகவானின் சேவையில் மகிழ்ந்த நாரதர் உடனே புறப்பட்டார். கிராமத்துக்கு சென்று ஒரு வீட்டின் கதவை தட்டினார். கதவை திறந்தது ஒரு அழகிய இளம் பெண். அவளது அழகும் மென்மையும் யாரையும் ஈர்க்க வல்லது. ஒரு கணம், ஒரு பார்வை, அந்த கணமே நாரதரின் மனம் குலைந்தது. நீர் கொண்டு வர வேண்டும் என்ற நினைவு மறந்தது. பக்தி காணாமல் போய்விட்டது. பேச்சு நட்பாகியது, நட்பு அன்பாகியது, அன்பு திருமணமாகியது. நாரதர் இப்போது குடும்பஸ்தர் ஆனார். அவருக்கு மனைவி, 2 பிள்ளைகள் என்றானார்கள். வீடு கட்டினார், நிலம் உழுதார், மாடுகளை வளர்த்தார். காலையில் உழைப்பு, மாலையில் குடும்ப சந்தோஷம், பிள்ளைகளின் சிரிப்பு, மனைவியின் அன்பு. இவ்வாறு 12 ஆண்டுகள் சென்றது. அவர் தான் முனிவர் என்ற நினைவே இல்லாமல் வாழ்ந்தார். ஒரு சாதாரண குடும்ப மனிதரானார். ஒரு நாள் மேகங்கள் கூட்டமிட்டன. பெரும் மழை பெய்தது. ஆறு கரை புரண்டு ஓடியது. கிராமம் வெள்ள நீரில் மூழ்கியது. நாரதர் குடும்பத்தை காப்பாற்ற முயன்றார். ஒரு பிள்ளையை தூக்கிக் கொண்டு மற்றொன்றின் கையை பற்றினார். மனைவி அவரை பற்றி கொண்டாள். ஆனால் வெள்ளத்தின் வேகம் மிகுந்தது. ஒரு பிள்ளை நீரில் வழுக்கி விழுந்தது. பின் மற்றொன்றும் நீரில் மூழ்கியது. இறுதியில் மனைவியும் வெள்ளத்தில் மறைந்தாள். நாரதர் துயரத்தில் அழுதார். மனம் துக்கத்தில் சிதறியது. அனைத்தையும் இழந்தவராய் தரையில் விழுந்தார். அதே நேரத்தில் தோளில் ஒரு மென்மையான தொடுதல். நாரதா, நீர் எங்கே? அரை மணி நேரமாக காத்திருக்கின்றேன்.
கண்களை திறந்தார் நாரதர். முன்னால் பகவான் விஷ்ணு. கிராமம் இல்லை, வெள்ளம் இல்லை, 12 ஆண்டுகள் வாழ்க்கை இல்லை. அது அனைத்தும் மாயை. அந்த ஒரு கணத்தில் நாரதர் புரிந்து கொண்டார். என்னுடைய பக்தியில் நான் என்ற சிறு அகந்தை இருந்தது. அதை அழிக்கவே பகவான் நடத்திய மாயை இது என்று புரிந்து கொண்டார். அவர் பகவானின் பாதத்தில் விழுந்து நமஸ்கரித்தார். அகந்தை ஒழிந்தது. பக்தி இன்னும் தாழ்மையுடன் மலர்ந்தது. அதர்வ வேதத்தில் 3வது காண்டத்தில் 24வது சூக்தத்தில் 5வது மந்திரத்தில் கூறுவதை இக்கதையுடன் இணைக்கலாம். சதஹஸ்தேன சமாஹர் சஹஸ்ரஹஸ்தேன சங்கிர். 100 கைகளால் சேகரி, 1000 கைகளால் பகிர்ந்திடு. இந்த மந்திரம் செல்வம் சம்பாதித்து தானம் செய்ய வேண்டும் என்பதையே மட்டும் கூறவில்லை. இது ஒரு ஆன்மீக நெறி. உழைத்து சேகரி, ஆனால் உரிமை கொள்ளாதே. பெற்றதை உன்னுடைய சாதனை என்று நினைக்காதே. பகிர்ந்து தாழ்மையை வளர்த்து. நாரதர் பக்தியை சேகரித்தார். ஆனால் அதில் நான் பெரிய பக்தன் என்ற உரிமை உணர்வு வந்தது. அதுவே அகந்தை. வேதம் சொல்லுவது, சேகரிப்பது பந்தமல்ல, உரிமை கொள்வதே பந்தம். நாரதரின் அனுபவம் நமக்கு 3 பெரிய பாடங்களை கற்பிக்கின்றது. பக்தி இருந்தாலும் அகந்தை வரக்கூடாது. மாயை மிகவும் வலிமையானது. தாழ்மைத்தான் உண்மையான ஆன்மீக செல்வம். ஆகவே பக்தியை 100 கைகளால் சேகரி, அகந்தையை 1000 கைகளால் களைந்திடு. இதுவே அதர்வ வேதத்தின் உபதேசம். இதுவே நாரதரின் வாழ்க்கை பாடம். நாராயண நாராயண.